அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு இந்த காணிக்காண்டு எங்க நிற்கிறோம்னா யாழ்ப்பாணத்தில் ஏனைய பிரதான வீதியில நிற்கிறோம். குறிப்பாக வந்து பார்த்தோம்னா நாங்கள் வந்து கோர்ட்ஸ் எல்லாம் கடந்து கொஞ்சம் தூரம் வந்தோம்னா வந்து இதில் வந்து ஒரு கண்காட்சி மாதிரி போய்க்கொண்டு கண்காட்சியும் விற்பனை நிலையம் வந்து போய்கொண்டிருக்குது. இங்கே பார்த்தோம் என்றால் ஒரு உற்பத்தி பொருட்கள் சரி உணவுகள் சரி அது என்ன விற்பனை நிலையமாக இருக்கும். அதை விட வந்து ஒரு செக்ஷன் அங்கால இருக்கிற செக்ஷன் வந்து கொஞ்சம் ஒரு வித்தியாசமான இதாக இருக்குது. நாங்கள் இது வரைக்கும் பார்க்காத ஒரு வித்தியாசம் ஏற்கனவே நடந்திருக்கலாம், சரி நாங்கள் காணொலி காம விட்டுருக்கலாம். ஒரு வித்தியாசமான இது. அங்கே வந்து பசலை தயாரிப்புகள் அதில் பின்ன சகல இதெல்லாம் வந்து இருக்குது. அதை வந்து இதை ஆட் பண்ணிக்கொள்வேன். இதில் வந்து சில நேரம் வந்து சில வீடியோ வந்து தனியாக போட்டுக்கொள்வேன். அது வந்து ஒரு ஸ்பெஷலான இதாக இருக்கும், நல்ல ஒரு பயனுள்ளதாக இருக்கும். இதுக்கு வந்து சில பேர் வந்து பார்ப்பீங்க, பார்க்காம விட்டுருவீங்க. அது வந்து நான் தனியாக போட்டுக்கொள்வேன். அடுத்த காணொலியாக வந்து வரக்கூடிய மாதிரி இருக்கும், நீங்களும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ உள்ள போய் என்ன மாதிரி நடக்குது அதில் வந்து உங்களுக்கு காட்டிக்கொள்ள போகிறேன். நீங்களும் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து இங்கே வாங்கக்கூடிய மாதிரி இருக்குமா தெரியல. எனக்கு வந்து 2 மணியோட முடிஞ்ச மாட்டேன் சொல்லியிருந்தவ. இப்போ நான் இதை வந்து காட்டி உங்களுக்கு போட்டுக்கொள்ள, நீங்கள் வந்து பார்த்துக்கொள்ளலாம். சில பேர் நம்பர்களை கதையை வந்து நம்பர்களை அதில் வந்து போட்டுக்கொள்ளலாம். நீங்கள் வாங்கணும்டா வீட்டு தொடர்பு கொண்டு வாங்கிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த அறிவுரைகள் தேவை வந்து தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். ஓகே, வாங்க இப்போ நாங்கள் காணிக்கு போவோம். ஓகே, இதில் பார்த்தோம்னா உலக உணவு தினம் வந்து இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதாவது வந்து ஏனையன் வீதியெலாம் நடந்து கொண்டிருக்குது. அது வந்து இதில் வந்து நாங்கள் இதில் வந்து குருநகர் பக்கம் போய் கொள்ளலாம். அந்த மெயின் ரோடுனா நாங்கள் ஏனையன் வீதியில் வந்து சார்ல்ஸ் மகா வித்தியாலயத்துக்கு முன்னுக்கே வந்து இந்த உணவு வந்து நடந்து கொண்டிருக்குது. இதில் வந்து பார்த்தோம்னா அங்கே வந்து உள்ளூர் உற்பத்தி பொருட்கள் சரி சகல இதெல்லாம் வந்து இருக்குது. நாங்கள் வந்து முன்னுக்கு நடக்கிற இதை வந்து காட்டிக்கொள்ள போகிறோம். இந்த இதில் தான் நடந்து கொள்வது. அதில் கதைச்செல்லாம் நான் போட்டுக்கொள்வேன். வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
நீங்களும் வந்துக்கிறீங்களா இன்றைக்கு?
நானும் இன்றைக்கு வந்திருக்கேன். அப்போ இன்றைக்கு அப்போ நான் என்ன சொன்ன இந்த கருத்தாஸ் நிறுவனத்தால் இயற்கையான உணவு உற்பத்தியை செய்கிறபடியாக என்னையும் ஒரு அழைப்பு எடுத்திருக்கணும்.
உங்களோட என்ன வகையான பொருட்கள்லாம் இருக்கு? ஓகே ஓகே,
அதனால என்னுடைய உள்ளூர் உற்பத்தியில் மரவள்ளி பொரியலும் சுண்டங்காவத்தை தற்காலிகமாக அதை மாதிரி தான் கொண்டு வந்திருக்கேன்.
இன்னும் லைவ் கிச்சன் இல்லை இன்றைக்கு.
மற்ற பொதுவாக எந்த உற்பத்தியை யாழ் மாவட்டத்தை பொறுத்த வந்து சகல இடத்திலும் அனைத்து உற்பத்தியும் விற்கிறபடியாக இதில் முக்கியமாக இயற்கையான உணவு உற்பத்திகளுக்கு பங்கு பெற்றோன்னு இந்த கருத்தாஸ் நிறுவனத்தின் ஒத்துழைப்புக்காக நாங்கள் வந்து இதுக்கான சப்போர்ட் ஒன்று செய்து கொண்டிருக்கிறோம்.
ஓகே ஓகே ஓகே, இன்றைக்கு மட்டும்தான் நடக்குதா?
இன்றைக்கு ஒரு நாள் விற்பனை சந்தையாக எங்கள் மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஊட்டும் மூலமாக இதை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
ஓகே ஓகே, இதை வந்து உலக உணவு தினம் ஒரு கண்காட்சி மாதிரியும் ஒரு விற்பனை நிலையம் மாதிரி.
கண்காட்சி விற்பனை நிலையம் மாதிரி நிறைய பேர் இருக்கிறோம்.
நிறைய பேர் இருக்கிறேன் வேணே.
இதில் வந்து 50 உற்பத்தியாளர்கிட்ட நாங்கள் பயணித்து கொண்டிருக்கிறோம்.
ஓகே, நிறைய உங்க வளமையாக பார்க்குற உள்ள உற்பத்தியாளர் வைக்கணும், வெளியாக்களும் வைக்கணும்.
இன்னும் புதுசாக அந்த உற்பத்தியாளரும் இருக்கிறோம்.
ஓகே, இப்போ நான் அப்படியே போய் பார்த்துக்கொள்வேன்.
பார்த்து கொண்டு நாங்கள் நிற்போம்.
நீங்கள் அங்கே போய் நிற்பீங்க அண்ணே, அங்கே வாரணும் உங்களுக்கு. எங்களை பார்த்தோம்னால் எங்களாலையும் கொஞ்சம் செக்ஷன் வந்து சரியான க்ரௌடாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஜூஸ் ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து தேசிக்காய், அடுத்த இது
தேசிக்காய், செம்பரத்தம்பூ.
செம்பரத்தம்பூவா?
ஓ, செம்பரத்தம்பூவை சுடுதண்ணியில விடுறது.
ஓகே, அப்படி கையில் வச்சுருங்க.
இதுல வந்து தேசிக்காய் வளமையா நாங்கள் செய்யற மாதிரி இது வந்து செம்பருத்தம்பூ.
இது வந்து தேசிய வளமையாக நார்மலாக செய்கிறாங்க. ஓகே
இப்போ நாங்கள் ஒரு 5 செம்பருத்தம்பூ காணும் ஒரு பிள்ளைக்கு காலமே தேவை.
ஓகே
அதுல கொதிச்ச தண்ணியை விடணும். கொதிச்ச தண்ணியை விட ஒரு வித்தியாசமான ஒரு கலர்ல வரும்.
ஓகே.
அதை ஆற விட்டா பிறகு தேசிக்காய் அப்படியே விடணும். தேசிக்காய் அப்படியே விட நல்ல ரெட் கலர்ல ஜூஸா வந்துடும். அதை பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம். ஏன்னு சொன்னா மற்றது அடுத்த வெள்ளாரையும் அதே போல கேரட், பீட்ரூட் 5 நாளும் இந்த பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ஜூஸாக கொடுத்துட்டு வர நாங்கள் வெளியில இருக்கிற ரசாயனங்கள் அந்த ஜூஸ்களை தவிர்த்து கொள்ளலாம்.
வெள்ளை
பிள்ளைகளுக்கு இதை சின்னலேயே நாங்கள் பழக்கிட்டோம்னா அவங்க வளர வளர இதையே பாவிக்கிறதுக்கு அவங்க தயார்படுத்தலாம். ஏன்னு சொன்னால் முக்கிய காரணம் இப்போ தொற்றா நோய் அதிகரித்து வர்ற காரணத்தினால ரசாயனங்கள் அந்த உற்பத்திகளை நாங்கள் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்ல.
நல்லது.
எதிர்கால சந்ததியாவது நாங்கள் பாதுகாப்போம்.
இது வந்து இப்போ என்னதுக்கு நல்லதா இருக்கு? இப்போ செம்பருத்தம்பூ எல்லாம்
இது வந்து தலைமுடிக்கு, கண் பார்வைக்கு, இதுக்கெல்லாம் நல்ல ஒரு இது எனர்ஜியான ஒரு ஃபுட். நாங்கள் என் மகள் ஒரு ஆள் நிற்கிறா, அவக்கெல்லாம் நாங்கள் இதான் இப்போ இதுதான் பாவிக்கிறோம்.
என்ன வளமையா வந்து எல்லாரும் இந்த வெள்ளாறு இதெல்லாம் செய்யறவ, இது ஸ்பெஷல் உண்டு.
இது ஸ்பெஷல். இது மற்றது இன்னொன்று இருக்குது கருவேப்பிலை.
ஓகே.
கருவேப்பிலையும் நாங்கள் இப்படி ஜூஸ் மாதிரி இந்த வெள்ளார பூல அடிச்சுட்டு தேசிக்காய் அப்படி விட்டு காலையில கூடுதலாக கொடுக்கலாம். பெரும்பாலும் இதை பாவிக்கிறதா இருந்தால் காலையில டீக்கு முதல் இதை பாவும். அதுக்கப்புறம் ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் டீயோ என்னவோ பாவிக்கலாம்.
டீயை தவிர்த்தாலும் நல்லது தானே, சுகர் வராது.
தவிர்க்கலாம், ஓகே.
ம்.
டீயை தவிர்த்தும் இதை செய்து கொள்ளலாம். பிறகு நேரத்தில் ஏதோ செய்து கொள்ளலாம்.
சின்ன பிள்ளைகளுக்கு இப்பயே கொடுத்து பழகி கொண்டு வந்தா அவ குடிப்பினம்.
இப்பயே கொடுத்து பழக்கி விட்டு வந்தால் அவர்களுக்கு நாவுல சுவை வந்துடும், அதாவது எனர்ஜியாயும் இருக்கும்.
ம் ம்.
இது வந்து வல்லாரையெல்லாம் படிக்கிற பிள்ளைகளுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கிறதுக்கு இந்த வல்லாரை ஜூஸ் ஓகே.
நல்லா இருக்கு.
என்ன அதே போல் எல்லாத்துக்கும் தேசிக்காய் விடுவோம்.
எல்லாத்துக்குமே பொதுவா தேசிக்காய் விட்டு கொடுக்க ஒரு இதா இருக்கு, நல்லா இருக்கு.
அதான் தேசிக்காய் இருந்தால் அந்த விட்டமின் சி அதை இழுத்துக்கொள்ளும்.
ம். ஓகே, நன்றி.
ஓகே, சரி.
வணக்கம் அக்கா, உங்களோட உற்பத்திகளை பற்றி சொல்லுங்களேன்.
வணக்கம். என்னன்னு சொன்னா எல்லாருமே இந்த கடையில நாங்க வாங்குறது எல்லாமே கலப்படமா இருக்குது.
ஓகே
அதனால வந்து நான் வந்து கலப்படம் இல்லாத நல்ல பொருளா கொடுக்கணும்ன்றதுக்காக நானே என் கையால் எல்லாத்தையுமே செய்யறது.
ஓகே ஓகே. இதில் என்னென்ன வகையான பலகார ஐட்டங்கள்லாம் நிறைய இருக்கு என்ன?
ஓ, இது மற்றது அந்த கடலை பருப்பு,
இப்போ கடையில் வரைக்கும் நல்ல கலராக வரும் எல்லாம். கடையில் வரைக்கும் நல்ல கலராக கொடுப்பாங்க. இது அப்படியே நார்மலாக ஒரு மஞ்சள் தூள் போட்ட மாதிரி இருக்கு என்ன?
மஞ்சள் தூள் தான் போட்டு பறிக்கிறது.
ஓகே, இது என்ன விலை வரும்?
இது 90 ரூபா.
90 ரூபா, 50 கிராம் என்ன? இப்போ இங்கால பார்த்தோம்னா இது பருப்பு, கடலை, மற்ற இது அந்த மஞ்சள் கடலை மஞ்சள் கடலை, கச்சான், இது சுக்குமல்லி.
ஓ, மஞ்சள் கடலை, கச்சான். இது சுக்குமல்லி கோப்பி, சுக்குமல்லி.
இது வந்து 25 கிராம் 100 ரூபா. இந்த மஞ்சள் தூள் இருக்கு 25 கிராம் 130 ரூபா.
இது மஞ்சள்
மிளகாத்தூள், இது புறக்கன்மான.
குரக்கன்மா.
அடுத்த இது தேனா?
இது தேனி. நாங்க தேனி 1500 ரூபா.
காப்போத்தில் என்ன விலை? இது வந்து நிறைய ஐட்டங்கள் இருக்கு. இங்கால முட்டமா இருக்குது, சத்துமா இருக்குது.
ஓ, முட்டம்மா இருக்கு, சத்துமா இருக்குது.
அடுத்து வந்து
இது சரக்கு தூள், தூள் இல்ல, மிளகாய் இல்லாதது இது.
சரக்கு தூள் என்ன? ஓகே.
மற்ற இது பருத்துற வடை, இது கலகலப்பை, இது பூசணிக்காய் அல்வாண்டு, பூசணிக்காய் அல்வா.
எஞ்சால் இதுமா? ஓகே. அந்த நீதி பூசணிக்காய் அல்வா தானே? இது என்ன விலை வரும்? 100 கிராம் வந்து 200 ரூபா.
இது வடகம், வேப்பம்பு வடகம்.
ஓகே. வடகம். ஓகே. ஆனால் அது கலர் கொஞ்சம் லைட்டாக தான் இருக்கு என்ன?
ஓ, இது வேப்பம்பு வடகம்.
ஓகே.
இது புழுக்கொடியல்மா, இது பெனாட்டு, இது பனங்கட்டி, இது ஆவாரம் பூவும் இருக்கு.
புழுக்கொடியல்மா நாட்டு இருக்குது, தெனங்கட்டி. இது என்னது பாவிக்கிறது?
இது சுடுதண்ணிக்கு போட்டு அவிச்சு குடிக்கிறது சுகருக்கு.
ஓகே.
இது புழுக்கொடியல், இது ஒடியல்மா.
புழுக்கொடியல், கொடியல்மா. ஓகே.
மற்றது இது வந்து ஊறுகாய்.
ஊறுகாய் தேசிக்கானே
ஓ, ஊறுகாய். இது வந்து தொக்கு தெரியும்.
தொக்கு. ஓகே.
அப்போ லேகியம் ஒன்று செய்யறேன் நான், வெள்ளைப்பூட்டு லேகியம். அது ஃபாதரும் சிஸ்டரும் வாங்கிட்டீங்க, ரெண்டு தான் கொண்டு வந்தேன்.
ஓகே ஓகே.
அது கொஞ்சம் கோர்ஸ் கூட முடியும். இது வந்து நான் செய்த ஜாம், விளாம்பழ ஜாம்.
இது ஜாம். முலாம்பழ ஜாம். ஓகே. என்ன விலை இது?
காலமெல்லாம் செய்தேன் நான்.
ஓகே. என்ன விலை?
என்ன விலை ஒன்றும் தீர்மானிக்க இல்லை.
விலை இப்போ தான் செய்து வச்சுக்கிறீங்களா? ஓகே. இப்போ அறிமுகப்படுத்திருக்கிறீங்களா?
ஏன்னு சொன்னா இது வந்து கிளாஸ் போத்தல் இல்லோ அடைக்கணும்.
ஓ,
இங்க கிளாஸ் போத்தல் வந்து கிட்டத்தட்ட அந்த போத்தல் மட்டும் வந்து 150 ரூபா.
அப்போ விலை அங்கே இங்கேயே வைக்கணும் ப்ரோ.
அப்ப செய்து செய்ய அப்ப இது நான் என்ன செய்யணும், காட்டணும்ன்றதுக்காக செய்து கொண்டு வந்தேன்.
கரெக்டாக செய்து கொண்டு வந்துருக்கிறீங்களா? ஓகே.
மற்றது இது சோஸ், சோஸும் நான் தான் செய்து கொண்டு வந்தேன்.
தக்காளி சோஸ். ஓகே. அதுவும் போத்தல் வாங்கணும்டா, அதுக்கு என்ன விலை?
இது 1/4 கிலோ தக்காளி பழத்துல செய்தேன் நான், அதான் இவ்வளவு கொஞ்சம்.
ஓகே ஓகே. புதுசு புதுசாக ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறீங்களா? ஓகே. இப்போ வந்து இவ்வளோ உற்பத்தி வச்சுக்கிறீங்க இல்லை? இப்போ யாரும் கடைக்காரர் சரி, இல்லாட்டி வெளிநாட்டுல இருந்து சரி, தங்களுக்கு தேவையான கேட்கலாம்னா உங்களோட ஓட சொல்லலாமா?
ஆமா, ஓ, 077 தான் இருக்கு.
உங்களோட ஃபோன் நம்பர் சொல்லுவீங்களா? Phone number. ஓகே. 077 592 88 46.
077 50.
ஓகே. இந்த நம்பரை தொடர்பு கொண்டா பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் கொண்டே கொடுப்பீங்களா?
சரி.
இல்லை அவ வந்து எடுக்கணும்?
ஓ, எடுத்து நான் கொண்டே கொடுப்பேன், அவை கேட்குற இடத்துக்கு கொண்டே கொடுப்பேன்.
கொண்டே கொடுப்பீங்க.
ஓகே, thank you.
ஓகே, நன்றி. Okay, வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இந்த இதில் பற்றி சொல்லுங்களேன், பசலையில பற்றி.
இது என்னண்டா எங்கட இது செயற்திட்டம் வந்து கிராமப்புறத்துல வர்ற வறுமையான மக்களுக்கு இயற்கை முறையில போசாக்கான உணவு எடுக்கிறதான் இந்த கியூடே கரிதாசுங்க தேச திட்டம்.
ஓகே.
அதுல வீட்டு தோட்டம் தான் பிரதானம். அந்த வீட்டு தோட்டத்துக்கு நாங்க இயற்கை முறையில எப்படி இயற்கை பசலைகளையும் கிருமி நாசினியும் செய்கிறன்றதான் பார்க்க போறோம். இதுல ஸ்பெசிஃபிக்கா இந்த மூன்றுமே இயற்கை பசலை ஐட்டங்களை நாங்க பயன்படுத்துறோம். இது மண்புழு மண், மண்புழு வடிதிரவம். அதாவது நாங்க இயற்கையா கிடைக்கிற பசு சாணத்தை எடுத்து அதுல மண்புழுவை ஊடகமா வச்சு வளர்த்தெடுத்த மண்புழுன்ற சாப்பாட்டு கழிவு தான் இந்த மணலாயும். அங்க கொடுக்குற தண்ணியின் மேல் வடிவத்தை மீடியமா எடுக்கிற திரவம் தான் மண்புழு வடிதிரவமா எடுக்கிறோம். இது அடுத்தது பஞ்சகாவியான்றது எங்களுக்கு பசுவில இருந்து கிடைக்கிற பால், தயிர், நெய், மற்றது அதோட சேர்த்து சர்க்கரை, வாழைப்பழம் அவ்வளோத்தையும் நாங்கள் எடுத்து 1 லிட்டர் தண்ணியில ஊற விட போறோம்.
ஓகே.
ஊற விட்டு நாங்கள் ஒரு 15 நாளைக்கு பிறகு எடுத்து இந்த திரவத்துல 250 ml நாங்கள் 1 லிட்டர் நாங்கள் இப்போ சாதாரணமாக தண்ணி ஊற்றி வந்தானே கண்டுகளுக்கு, அப்போ அந்த அதோட நாங்கள் அப்ளை பண்ணி ஊற்றக்கூடிய இருக்கும்.
ம்.
இந்த மூணுமே இயற்கை பசலையை நாங்கள் கொடுக்க போறோம் ஒவ்வொரு கண்டுகளுக்கும், வீட்டு தோட்டத்தில் இருக்கிற கன்றுகளுக்கு. இந்த நாலுமே அங்க வர பூச்சிகளின் தாக்கத்தை குறைக்கும், முற்றா ஒழிக்காது. அந்த பூச்சிகள் ஒரு வேற இடத்துக்கு போறதுக்கு பயன்படுத்தப்படும். அதுல நாங்க முதலாவது அஞ்சில கரைசல் என்னென்னு செய்யறோன்னு பார்த்தோம்னா, அந்த அஞ்சிலைக்கு நாங்கள் இயற்கையா பயன்படுத்துற மூலிகை இலைகள் ஏதாவது அஞ்சு கிடைக்கக்கூடியண்டா நாங்கள் ஆமணக்கோ, ஆடாதோடையோ, வேப்பமில்லையோ அல்லது நொச்சி, துளசி போன்ற இலைகளை எடுத்து நாங்கள் விழுது போல அரைக்கணும். அரைச்சிட்டு 1 லிட்டர் தண்ணியில ஊற விடலாம். சில பேர் என்ன செய்யறேன்னா அடுப்புல வச்சு அவிக்கிறவ, அவிச்சு அதை நாங்கள் 15 நாளைக்கு அப்படி மூடி வைப்போம். மூடி வச்சுட்டு நாங்கள் வடிச்சு தான் எடுக்கணும். ஏன்னா அந்த நாங்கள் ஸ்ப்ரே பண்ணத்தானே போகிறோம் தண்டுகளுக்கு. அப்போ ஸ்ப்ரே பண்ணிக்க அந்த நொசில்ஸ் அடைக்கும். அதால வடிச்செடுத்து இதுல இருந்து 250 ml எடுத்தோம்டா அதை 1 லிட்டர் எங்களோட சாதாரண தண்ணியில கலந்து கண்டுகளுக்கு ஸ்ப்ரே பண்ணக்கூடியதாக இருக்கும். மற்ற 3G கரைசல்ன்றது இது கேரக்கரைசல்னு சொல்லலாம். இது நாங்கள் சாதாரணமாக எங்கிட்ட பயன்படுத்த பச்சை மிளகாய், இஞ்சி, உள்ளி அதை 100 100 கிராம் எடுத்து 300 கிராம விழுது போல அரைச்சு 1 லிட்டர் தண்ணியில சாதாரணமாக 15 நாளைக்கு ஊற வைக்க போறோம். ஊற வச்சுட்டு அதையும் நாங்கள் 250 ml இதில் எடுத்தோம்டா வடிக்கணும். ஏண்டா எல்லாமே அந்த அரைச்ச விழுது இருக்கும். அதை வடிச்செடுத்து 250 1 லிட்டர் தண்ணியில கலந்து நாங்கள் கண்டுகளுக்கு அடிக்கக்கூடியா இருக்கும்.
அடிக்கலாம்.
இது சாதாரணமாக எங்களை வேப்பமிலைய இப்போ நாங்கள் ஒரு 100 கிராம் எடுத்து 1 லிட்டர் தண்ணியில அவிக்கலாம். அது மாதிரி இப்போ வேப்பம் வித்து சீசன் கிடைக்குமெண்டா அதை நாங்கள் ஒரு 100 கிராம் எடுத்து சுடுதண்ணியில அவிச்சு அதையும் வடிச்செடுத்து 250 ml தண்ணியோடு இருக்கலாம். இது இப்போ ஃபேமஸாக போய் கொண்டிருக்கிறது மீன் அமிலம்ன்றது. இப்போ சந்தைகளில் நாங்கள் போனோம்னா அங்கே மீன் வெட்டின கழிவான குடல் மற்ற அது அந்த செதில் பகுதிகள் அதுகள் எல்லாம் இருக்கும். அதை நாங்கள் இப்போ 1 கிலோ சாதாரணமாக எடுத்தோம்னா 1 லிட்டர் தண்ணியில நொதிக்கிறதுக்காண்டி ஒரு 100 கிராம் வாழைப்பழமோ அல்லது 100 கிராம் சர்க்கரை, எங்க நாட்டு சர்க்கரையை போட்டு இதை ஒரு மாசத்துக்கு இறுக்கமான விரல்ல போட்டு நொதிக்க விடணும். நொதிக்க விட்டு அதில இருந்து எடுத்த தண்ணி தான் இது. இதே நாங்கள் வடிகட்டுறோம். பெரும்பாலும் வடிகட்டுறது நாங்கள் இந்த அரிதட்டை அந்த வடிக்கிறதை பயன்படுத்த வெள்ளை துணியை விரிச்சு அதை வடிக்கிறது தான் பயன்படுத்துகிறோம். இதுவும் அதே மாதிரி தான் 250 ml எடுத்து நாங்கள் 1 லிட்டர் தண்ணியோட எடுக்கணும். இவ்வளவுமே இயற்கை கிருமி நாசினியாயும் இது இயற்கை பசலையாயும் நாங்கள் பயன்படுத்துகிறோம்.
இது பாசலை. இப்போ இது வந்து உங்கள்கிட்ட பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குமா இல்லாட்டி?
இது நாங்கள் எங்கட பயனாளிகளுக்கு கியூட கரிதாஸ்ன்ற ஒரு செயற்திட்டம் தான் இயற்கை வீட்டு தோட்டம் செய்கிறது.
ஓகே,
அதுண்ட அங்கமா நாங்கள் ஒவ்வொரு பயனாளிகளுக்கும் இப்போ உடுவில் செய்து கொண்டு வரோம், சாவச்சேரி செய்து கொண்டு வரோம், நல்லூர் செய்து கொண்டு வரோம், சண்டிலிப்பாயில ஒரு GS பிரிவு எடுத்து செய்து கொண்டு வரோம். அங்க நாங்க கொடுக்குற ரெய்னிங் வகுப்புன்ற இதுதான் எப்படி வீட்டு தோட்டம் செய்யணும், வீட்டு தோட்டத்தில் எப்படி இயற்கை பசலை இயற்கை திரவங்க செய்து அதுல இருந்து அவையில உற்பத்திகளை கொண்டாந்து இங்க காட்சிப்படுத்துறது தான் இன்றைக்கு உலக உணவு திட்டத்தின் இது செய்கிறோம்.
சரி
அதோட தேனி வளர்ப்பும் நாங்க செய்து கொண்டு வரோம்.
சரி,
இது நாங்கள் அவைகளுக்கு செய்த அந்த என்ன சொல்ற பரிமாணங்கள் ஒரு விளக்கத்துக்கு தான் இது இங்க கொண்டு வந்து வச்சிருக்கோம்.
தொகுப்பை தான் கொண்டு வரீங்க. இப்போ புதுசாக உங்கள்கிட்ட வந்து தொடர்பு கொண்டு பயன்பெற மாட்டா?
ரெண்டா எங்கட கியூட கரிதாசில நாங்க இன்ஃபர்மேஷன் சென்டர்ன்னு சொல்லி அதுக்கு பொறுப்பா நான் இருக்கேன். அங்க என்ன மாதிரி வித்துகள் எடுத்து சேவ் பண்ணலாம், அந்த வித்துகளை எப்படி முறையா பராமரித்து அதை நாட்டு நட்டு எப்படி நாட்டுகள் எடுக்கலாம், அதை விட கூட்டு பசலை எப்படி செய்யலாம், பசலைகள் எப்படி செய்யலாம், தேனி வளர்ப்பு, அதை விட உங்களோட ஆடு மாடு கோழிகள் எப்படி வளர்க்கலாம்ன்ற ஒரு இன்ஃபர்மேஷன் சென்டர் இருக்கு. அங்கே போதியமான விளக்கங்கள் எடுக்கக்கூடியதா இருக்கும்.
எங்க இருக்கு அந்த ஆஃபீஸ்? வந்து
எங்களோட கியூட கரிதாஸ்ன்னு சொல்லி சென்ட் பேட்டிஸ் காலேஜ் பின் கிரவுண்டோட சேர்ந்து இருக்கு.
தொடர்பு கொள்ளக்கூடிய தொடர்பு நம்பர் அப்படி எதுவும் இருக்குமா?
எங்களோட ஆஃபீஸ் இது இருக்குது. ஆஃபீஸ் கியூட கரிதாஸ் என்று அதில் அடிச்சா ஆன்லைன்ல வரக்கூடிய மாதிரி இருக்கு.
வேறு வேறு அந்த தொடர்பு கொண்டு சகல டீட்டெயில்ஸ் வந்து பெற்றுக்கொள்ளலாம்.
இப்போ கிழமை நாள்ல
இப்போ குறிப்பாக வந்து வீட்டு தோட்டம் சம்பந்தமான இல்லை விவசாயம் சம்பந்தமான
விவசாயம் சம்பந்தமான ஃபுல் பூரணமான விளக்கம் பெறக்கூடியதா இருக்கு.
சொல்லுவீங்க. ஓகே, நன்றி அண்ணா. வணக்கம் அக்கா.
வணக்கம்.
ஓகே, இப்போ வந்து நீங்கள் தான் இதில் வந்து பயன்பெற்று ஒரு சக்ஸஸாக இருக்கிற ஒரு ஆள் என்ன, ஃபர்ஸ்ட் இடம் பெற்ற ஆள் என்ன, உங்களை பற்றி சொல்லுங்களேன்.
உண்மையிலுமே நாங்கள் வந்து தென்மராட்சி பிரதேச செயலகத்துக்குரிய ராமாவில் J320 என்ற கிராமத்தில் வசித்து வருகிறோம். எங்களுக்கு வந்து இந்த கரிதாஸ் கியூடெக்ஸ் நிறுவனம் வந்து எமது கிராமத்துக்கு 2024ஆம் ஆண்டு தொடக்கம் 2025 வரையும் தங்களுடைய செயற்பாட்டினை செய்து வருகிறார்கள். இந்நிலையில வீட்டு தோட்டம் பற்றிய சில பயிற்சி வகுப்புகளும் அந்த கிருமி நாசினிகள், இயற்கை உரம் போன்ற பயிற்சி வகுப்புகளை கற்றுக்கொண்டதன் மூலம் எனது குடும்ப வருமானத்தையும் மேம்படுத்தக்கூடியதாகவும் அதனூடாக சேமிப்பு பழக்கத்தை உருவாக்கியதும், அடுத்தது இவ்வருடம் 2025 விவசாய திணைக்களத்தினால் நடத்தப்பட்ட வீட்டு தோட்ட பயனாளிகளில் மிகவும் சிறந்த பயனாளி என பெயர் பெற்று அத்துடன் எனக்கு யாழ் மாவட்டத்தில் முதலிடம் கிடைத்துள்ளது.
ஓகே,
இது இது வந்து இப்ப நான் என்ன சொல்றேன்னா ஒரு ஊக்குவிப்பு, கரிதாஸ் கியூடெக்ஸ் நிறுவனம் தந்த ஒரு ஊக்குவிப்பும் மற்ற நஞ்சற்ற உணவு பழக்க வழக்கம், இந்த கூடுதலா நாங்க எல்லாருமே என்ன செய்யறோம், நஞ்சற்ற உணவு பழக்க வழக்கத்தை குறைத்து கொண்டுதான் பெறுகிறோம் அது மக்கள். ஆனா இது வந்து எனக்கு ஒரு மிகவும் என்னுடைய சக்சஸை விட இந்த நிறுவனத்தின் சொல்வேன். ஏன்னு சொன்னா எங்களுக்கு இப்படி ஒரு ஊக்குவிப்பு இல்லைன்னு சொன்னா கூடுதலா விவசாய திணைக்களத்தால நடத்துற போட்டியில வந்து விவசாய ஏபிசிக்கு உட்பட்ட பயனாளிகள்லாம் முதலிடம், ரெண்டாம் இடம், மூன்றாம் இடம் கிடைக்கும். ஆனா இவ்வருடம் மட்டும் 2025 கரிதாஸ் கியூடெக்ஸ் நிறுவனத்தின் பயனாளி என்ற சார்பில் தான் நான் அந்த விண்ணப்ப படிவம் போட்டு நான் முதலிடமும் ரெண்டாம் இடமும் எமது நிறுவனத்துக்கு தான் கிடைச்சிருக்கு.
ஓகே.
இதை நான் ஒரு வெற்றிகரமா நிறுவனம் செயற்பாட்டை நடத்தி வருகின்றார்கள் என்பதை தெரிவித்துள்ளேன்.
இப்போ வந்தாக்கா இப்போ என்ன உங்கள்கிட்ட கேட்குறேன், இப்போ ஒரு ஆள் வந்து தான் வீட்டு தோட்டம் செய்து உழைக்க போகணும், அதுக்கு ஒரு இது வந்து அட்வைஸ் வரணும், ஒரு இது வந்து எங்களுக்கு ஹெல்ப் ஒன்று கிடைக்கும், வீட்டை தொடர்பு கொண்டு என்றது நல்லா இருக்குமா?
ஓ ஓ என்ன முழுமையா நான் சொல்வேன்.
உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் படி.
ஏன்னு சொன்னா இது நான் வந்து ஒரு மாற்றுத்திறனாளி குடும்பம். ஆனா என்னுடைய வருமானத்தை மீட்டி அதுல இருந்து நான் சேமிப்பையும் மாதாந்தம் செய்கிறேன். அதை விட என்னுடைய வீட்டுல வந்து எல்லாமே இருக்கு. இப்ப வீட்டு தோட்டம்னு சொன்னா நான் இப்ப இன்றைக்கு 100 ரூபாய்க்கு மரக்கறி வாங்குறேன், நான் வாங்க தேவையில்லை. இந்த தோட்டத்துல அதை நான் சேமிப்பை செய்யக்கூடிய போல அதை நான் போன வருஷம் வந்து 25,000 ரூபாய் சேமிப்பு செய்தேன் நான் போன வருடம். ஆனா இவ்வருடம் நான் 2,40,000 ரூபாய் இந்த புத்தகத்துல வச்சிருக்கிறேன் இது வரைக்கும்.
அது
இப்போ வந்து இப்போ நீங்கள் இந்த பசலையை பாவிக்கிறீங்கன்னு, இந்த பசலையை பாவிக்க விளைச்சல்கள் என்ன மாதிரி இருக்கு?
ஓகே. எனக்கு நான் மண்புழுவும் வந்து வீட்டை இருக்குது. அப்ப அதால வந்து எனக்கு அந்த காய்கள் வந்து நிறைய இருக்கும்.
ஓகே
இந்த பசலை வந்து உண்மையிலுமே பிரியோசனம் இல்லை. அதை விட நான் கூட்டரு செய்யறேன். நான் அப்ப கூட்டருவாலையும் எனக்கு அந்த மரங்கள்ல வந்து இப்ப காய்ச்சிருக்க நிறைய வயிறு இருக்கும். இந்த போட்டோ இது வீடியோல இருக்கு, நிறைய வயிறு இருக்கும்.
ஓகே.
மற்றது என்னன்னா நல்ல பொலிஷிங்காயும் நல்ல வடிவா இருக்கும். ஏன்னா நாங்கள் நட்சத்திர கிருமி இதோட பாவிக்கிறது நாசினியில.
ம்
அப்ப அதால மிகவும் பிரியோசனமானதும். மற்றது இதை வந்து ஒவ்வொரு வீட்டுலையும் ஒவ்வொரு குடும்பத்துல இப்ப என்னன்னு சொன்னா இதுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட நேரம் நாங்கள் ஒதுக்கி இதை செய்வோமா இருந்தோம் மிகவும் ஒரு பிரியோசனம் உள்ளதா இருக்கும்.
யோசனை. அது இன்னொரு கேள்வியாக்கா, இப்போ நீங்கள் வந்து இப்போ இது இங்கே வந்து சேர்றதுக்கு முதல் வந்து காய்கறியை சந்தையில வாங்கி சமைச்சிருப்பீங்க. இப்போ வந்து வீட்டு தோட்டத்தில் வர்ற காய்கறி சமைச்சு பார்க்குறீங்க. இப்போ ரெண்டுக்குமான வித்தியாசம், டேஸ்ட்ல வித்தியாசம் என்ன மாதிரி இருக்கு?
நிறைய இருக்கு. என்னன்னு சொன்னா இப்ப நாங்க கத்தரிக்காய் எங்கண்டி ஆய்வமா இருந்தா சூத்தியல் ஒண்ணும் இருக்காது.
ம்
மற்றது அந்த கறி வந்து ஒரு வித்தியாசமான டேஸ்ட் இருக்கும். இப்ப கீரையை நாங்க சமைச்சிட்டு சந்தையில வாங்குற கீரையை சமைச்சு போட்டு தேசி புளியை விட்டோம்னா கருப்பா வரும். ஆனா எங்கண்டியெல்லாம் அப்படி வராது, பச்சையாயே இருக்கும்.
வேற ஆ
மற்றது அதை சாப்பிட்றதும் எங்களுக்கு வந்து அந்த உடல் நலத்துக்கும் என்ன நோயல் அப்படியான ஒரு இது இல்லாமல் கொஞ்சம் உடல் நலம் ஓகே, பாதிப்பு இல்லாத ஒரு நிலைமையும்.
ஓகே. உடலுக்கு வந்து ஒரு பாதிப்பு இல்லாத ஒரு உணவா இருக்கு. ஏன்னா நாங்கள் உணவே மருந்துன்னு சொல்லுவோம். ஆனால் இப்போ காலத்துல சந்தையில இருக்கிற உணவெல்லாம் மருந்தா தான் இருக்குது.
மற்றது இப்ப என்ன ஒரு அயல்ல 4 பேருக்கு உதவி செய்யக்கூடிய வழியும் இருக்கும். இப்ப நாங்க சந்தையில வாங்கி மற்றவைக்கு உதவி செய்யறதுக்கு எங்க குடும்ப வருமானம் காணாம இருக்கும்.
ம்
ஆனா நாங்கள் வீட்டு தோட்டமோ இல்ல கோழி வளர்ப்பு அதால வர முடியோ இப்போ ஒரு பெரிய குடும்பத்துக்கோ இல்ல 4 பேருக்கோ கொடுத்து உதவக்கூடிய ஒரு நிலைமையும் எங்களுக்கு இந்த வீட்டு தோட்டத்தால கிடைக்கப்பட்டிருக்கு.
கிடைக்கும். ஓகே.
உண்மையிலுமே இந்த நிறுவனம் தான் அது எங்க என்னென்ன விவசாய திணைக்களத்தினூடாக எங்களுக்கு கிடைக்காத ஒரு சந்தர்ப்பம் இந்த நிறுவனத்தினூடாக கிடைச்சிருக்கு.
இது வந்து எல்லா மரக்கறிகளுக்கும் பயன்படுத்தலாம்.
எல்லாத்துக்குமே பயன்படுத்தலாம். மற்ற இதோட அந்த மாட்டுச்சலம் வந்து நாங்கள் ஒரு எடுத்து ஒரு மாசம் 2 மாசம் வச்சுட்டு அதை வந்து நாங்கள் கண்டுக்கு தெளிப்போம்னா நிறைய பூத்து காய்க்கும்.
ஓகே
அந்த நாங்கள் இப்ப காய்க்கிறக்குரிய வழிமுறை அதுதான். நிறைய பூக்குறதுக்கு மாட்டு சலத்தை நாங்கள் பயன்படுத்தி கொள்றோம். நான் மற்ற வீட்டுல எங்கண்ட வீட்டுல எல்லாமே இப்ப இருக்கு.
ஓகே.
அது வந்து இந்த 2 வருஷ காலத்துக்குள்ள நான் கொண்ட ஒரு வெற்றிகரமான செயற்பாடுன்னு நான் சொல்லுவேன்.
எல்லாம் இருக்கே. டப்புன்னு சந்தை போக டப்புன்னு போனாச்சு, புடுங்கியாச்சு, சமைச்சாச்சு.
டப்புன்னு தண்டலாம் ஓகே இருக்கும்.
எங்களையும் பார்த்தீங்கன்னா எங்களையும் வந்து உற்பத்தியாளர்கள உற்பத்தி பொருட்கள் சரி, மரக்கறி ஐட்டங்கள் சரி, எல்லாமே வந்து வச்சிருக்கிறோம். எங்களை கச்சான், மாங்காய், தூள் பேக்கெட் அதில் வந்து சகல இதில் வச்சுக்கணும். கைப்பீங்களா? சரி, விலையே சொல்லுங்க. கச்சான் பேக்கெட் என்ன விலை?
100 ரூபா.
100 ரூபா. எவ்வளோ வரும்? ஒரு 100 கிராம் வரும்.
100 கிராம்.
இது
இது உளுத்தம்மா கடலை கலவன் மாவா 7 தானியங்கள் வரும் 200 ரூபா.
கடல் என்ன விலை வரும்? தூள் பேக்கெட் சின்ன பெருசு இருக்கு.
அதே மிளகாத்தூள் தனித்தூள் 100 ரூபா. இதே இறைச்சி கறி பவுடர் 200 ரூபா.
ஓகே,
இங்கே அரை கிலோ இருக்கு 500, 600 ரூபா.
500 ரூபா. வாங்க.
30 ரூபா. சண்டியில் 30 ரூபா.
மற்ற இது என்னது?
சிறு குறிஞ்சாயில் 50 ரூபா.
சிறு உறிஞ்சி 50 ரூபா. ஓகே, இன்றைக்கு மட்டும் தான் நிற்பீங்க என்ன?
2 மணி வரையும் நிற்கும்.
2 மணிக்கு நிற்பீங்களா? ஓகே, இங்கே அப்படியே வந்து போனோம்னா நிறைய உற்பத்தியாளர்கள் வந்து உற்பத்தி பொருட்கள் இருக்குது. நிறைய பேர்ட்ட வந்து எல்லாம் விற்பனைகள் வந்து முடிஞ்சதுன்னு சொல்லலாம். பாருங்க, இப்போ எல்லாம் வந்து இங்கே வந்து விற்பனைகள் நடந்து கொண்டிருக்குது. எல்லாம் வந்து நாங்கள் வளமையாக காட்டுற பொருட்கள் இருந்தாலும் சும்மா மேலோட்டமாக வந்து உங்களுக்கு காட்டிட்டு போகிறோம். பாருங்க, இங்க வந்து வழி திரவங்கள் அதில் ரெண்டு வந்து நிறைய விற்பனை பொருட்கள் வந்து இருக்குது பாருங்க. இந்த நீலங்கள், மற்ற நல்லெண்ணெய் போத்தல்கள், மசாலா ஐட்டங்கள் எல்லாம் வந்து இருக்குது. ஒரு உணவு கண்காட்சியும் ஒரு விற்பனை நிலையம் மாதிரி போட்டிருக்கணும்னு சொல்லலாம். இது வந்து நிறைய ஐட்டங்கள் இருக்குது. இது நாங்கள் நேர பார்த்து கொண்டு போனோம்னா இங்கே வந்து மரவழி பொருள் ஐட்டங்கள் அதெல்லாமே இருக்குது பாருங்க. உணவு மனதிற்கும் உடலுக்கும் ஒரு புத்துணர்ச்சி என்று போட்டிருக்குது. ஓகே, எங்கள் அண்ணா நினைக்கிறேன். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
சரி, உங்களை உற்பத்தி எப்படி சொல்லுங்களேன்.
இது எங்கிட்ட உற்பத்தியில வந்து இப்போ தற்காலிகமாக மரவள்ளி பொரியலும் சுண்டங்காய் வத்தலும் தான் இன்றைக்கு பயணித்து கொண்டிருக்குது.
இந்த உங்களோட லைவ் கிச்சன் இன்றைக்கு இல்லையானே?
இன்றைக்கு லைவ்ல வந்து முக்கியமான உற்பத்திகள் ஒன்றும் இல்லை. குரக்கன் கூழ் இல்லை, குரக்கன் புட்டு இல்லை, சிக்கன் கறி இல்லை, ஒன்றுமே இல்லை.
ஒன்றுமே இல்லை. அதெல்லாம் இன்னொரு கண்காட்சியில் நாங்கள் எதிர்பார்க்கலாம் தானே?
இன்னும் ஒரு கண்காட்சியில கட்டாயம்.
ஓகே, இது வந்து சுண்டங்காய் வத்தல் தான். இது என்ன மாதிரி விலை?
இது சுண்டங்காய் வத்தலப்பன். இது வந்து ஒரு இயற்கையான மூலிகை சம்பந்தப்பட்டது.
ஓகே
இது கொலஸ்ட்ரால், ப்ரெஷர், டயபெட்டிக்காருக்கு ஒரு முக்கியமான மருத்துவ குணமுடையது. அப்ப இதை வந்து பொதுவாக மக்கள் வந்து இப்பதான் முன்னோர் காலத்து உணவுக்கு இப்பதான் மண்ணோடு இருக்கிறோம்.
ஓகே ஓகே, மாறிக்கொண்டிருக்கணும்.
அதே போல இன்னும் நிறைய மக்கள் மாற வேண்டும். முன்னோர் காலத்து உணவு பழக்கங்கள்ல வந்தா தான் எவ்வளவு நோய் வந்தாலும் எதிர்க்கிற சக்தி எங்களோட மக்களிடம் இருக்குன்னு சொல்லி நோய் தரும் கிருமிகளுக்கு தெரிய வேணும்.
ம்
தமிழன் பிளத்தவன், அவன்கிட்ட போய் நோயை நாங்கள் இருக்கக்கூடாதுன்னு அது உணரக்கூடிய ஒரு தன்மை ஒன்று பேரும் அதுகளுக்கு.
ம் ம் அதான்.
ஆனால் நாங்கள் நஞ்சை சாப்பிட்றபடியால் எங்களுக்கு அது வந்து இருக்கக்கூடிய தன்மை ஒன்று இருக்குது. ஆனால் என்னட்ட இல்லை, மிச்சப்பட்டு என்னன்னு தெரியாது.
ஓகே ஓகே.
ஆனால் நான் இயற்கையோட வாழ்றபடியால் இயற்கையான உணவை சாப்பிட்டு எப்பவும் நான் இயற்கை ஆரோக்கியமா இருக்கணும்.
ம் ம் நன்றி. ஆரோக்கியமாக இருக்கும். உண்மையிலே இயற்கையான உணவு சாப்பிட்டு ஆரோக்கியம் தண்டவாள தானாக பெறும்.
ஆரோக்கியமா வாழ்வு உண்டு உண்டு. முந்தின காலத்துல இப்போ இடப்பட்ட காலத்துல மரவள்ளி கிழங்கு சாப்பிடக்கூடாது. 1 கிலோ மரவள்ளி கிழங்கும் பச்சை மிளகா சாப்பிடும் தனியாக சாப்பிடுவோம்.
மெரவலுக்கு டேஸ்ட் அது செமையாக இருக்கும் அந்த சம்பளோட.
ஆனா நோய் இல்லை. ஆனா அது நாங்கள் செய்கிற வேலையால் அப்படி.
ம் முந்தைய காலத்துல என்னென்னா எல்லாம் ஓடி ஓடி உழைச்சி உழைச்சி சாப்பிட்டவ. இப்போ வந்து சொகுசா இருந்திருந்து
இப்ப கூடுதலா முந்தின காலத்துல பெண்களுக்கெல்லாம் நாரி வருத்தம், அதை வயிற்று குடல் ரக்கங்கள் ஒன்றும் இல்லை.
ம் அம்மி அரைக்கிறது அது ஒரு உடம்புக்கு.
ஏன்னு சொன்னால் அம்மி அரைக்கிறது, கைமாத்து
இப்போ அது வந்து கஷ்டமான வேலை ஒரு புறம், உடம்புக்கு எக்ஸசைஸ் உண்டு.
உடம்பு ஆரோக்கியத்தை கொடுத்த மற்றது உரல் கையை தூக்கி உரல் வேலை செய்யுங்க. இந்த தேகத்தில் உள்ள கழிவு நீர் முழுக்கையும் வேர்வையா வெளியேற
அது இல்லாமல் வந்து அந்த சுகப்பிரசவம் முதலுக்கு எல்லாம் வந்து அந்த சில பேர் அந்த கூட்டுறது புடைக்கிறது அதெல்லாம் செய்யறது.
அம்மி அரைக்கிற கூட்டுறது வேலை செய்யறது. ஆனா இப்ப வந்து அப்படி இல்லை. இப்ப மருத்துவம் என்ன சொல்றதுனால் ஏழாம இருக்க கொஞ்சம் கொஞ்சம் காலத்துக்கு அம்மா நீங்க வேலை செய்யாதீங்க.
ம் அதான்
அப்போ வேலை செய்யாத உடம்பு வீக்காக தான் போகும். அப்போ நாங்கள் இப்போ இது எனக்கு இப்போ 54 வயசு. இந்த வயசிலும் நான் தனியே 2 மூட்டை சீமெந்து தனியாக தூக்கி கொண்டு ஓடி போவேன். ஆனால் இப்போத்த பிள்ளைகள் செய்ய மாட்டேன். 20 வயசு பிள்ளைகள் இப்போ செய்ய மாட்டினோம்.
அப்பத்தி அந்த குரக்கன்மா புட்டுகளும் அதுகளும் இதெல்லாம் நல்ல ஒரு எனர்ஜியா இருக்கும்.
இப்பவும் அதைத்தான் நாங்கள் சாப்பிட்றோம், இப்பவும் அதைத்தான் நாங்கள் சாப்பிட்றோம். இதைத்தான் பிள்ளைகளுக்கு நாங்கள் பழகி கொண்டிருக்கோம்.
ம்.
இதை போல எல்லா மக்களும், அதாவது இந்த வடக்குல இலங்கையில் உள்ள அனைத்து மக்களும் இயற்கையான உணவுகளை சாப்பிட்டு ஆரோக்கியமான வாழ்வை பெற வேணும் தான் எங்களுடைய குறிக்கோள்.
வாழணும்,
அதாவது அந்த விவசாயம், வீட்டு தோட்ட உற்பத்தியால கெமிக்கல் இல்லாத விவசாயம் செய்கிறவர்கள விருப்பம் வந்து மக்கள் இயற்கையான உணவை உட்கொள்ள வேணும், இயற்கையான உற்பத்திகளை மேலதிகமாக செய்ய வேணும்.
செய்ய வேணும்.
வீட்டு தோட்டம் கட்டாயம் முக்கியம். எப்பவும் எங்களுக்கு ஆரோக்கியமான வாழ்வை தரப்போகிற வீட்டு தோட்டம் தான். வீட்டு தோட்டம் செய்து கொண்டு வந்தால் எங்களுக்கு நாட்டில் வந்து பஞ்சம் பண்றது இருக்காது.
இருக்காது.
எல்லா வீட்டையும் மரக்கறி இருக்க, சந்தையில வந்து சில மரக்கறியே வீழ்ச்சியா இருக்கும்.
ம்.
அப்ப மக்கள் வந்து குறைந்த விலையிலும் செலவு குறைவாகவும் வாழக்கூடிய தன்மை இருக்கு. அப்ப நாங்கள் ஒரு வெளிநாட்டு நாணயத்தை காட்டி நாங்கள் என்ன செய்றோம், எங்க தேகத்தை சோம்பல் படுத்தி அடுத்த வேண்ட காசு வரும் மட்டும் பார்த்து கொண்டிருக்கிறது மடமத்தனம்.
ம்.
நாங்கள் எங்களை நம்ப வேணும், என்ன நான் நம்ப வேணும், அடுத்தவே நம்பிக்கணும், என்ன நான் நம்பினா தான் நாங்கள் வாழலாம், நானும் வாழலாம், நாங்களும் வாழலாம்.
அதான். ம். வாழலாம். அது சரிதான், அது உண்மைதான்.
நாங்கள் வாழ வேணும் தான் என்னுடைய ஆசை. நான் வாழ வேணும் ஒரு உதவி, நாங்கள் எல்லாரும் வாழ வேணும்.
ம்.
வாழ்ந்தால் எல்லாரும் இந்த நாட்டுல சந்தம் வளமான வாழ்வை பெறலாம்.
அதான். ம்.
வெளிநாட்டுக்காக வெளிநாட்டில கூட நாங்கள் வாழ்ற வாழ்க்கை சிறப்பான வாழ்க்கை, ஆரோக்கியமான வாழ்க்கை, இயற்கை காற்று, இயற்கையான உணவுகள் இருக்காது.
இங்க இருக்கிற சுகம் அங்க இருக்காது.
ஆனால் எங்களுக்கும் வெளிநாட்டுக்கு போக விருப்பம். ஆனால் எங்களுக்கு இந்த மண்ணை விட்டு வெளியேற எங்களுக்கு ஒரு யுத்த காலத்திலோட வெளிநாட்டு சந்தர்ப்பம் வந்தோட நாங்கள் பயணிக்கணும். செத்தாலும் இந்த மண்ணில் சாவோம்னு ஒரு குறிக்கோள் எங்களுக்கு. ஏன்னு சொன்னால் நாங்கள் இந்த மண்ணுக்கா பாடுபட்டு மண்ணுக்கா வாழ்ந்தாங்க, இந்த மண்ணில் வாழ வரோம்.
அது உண்மைதான்.
செத்தாலும் இந்த 100 ரூபா உழைச்சாலும் எங்கள் நாட்டில் கௌரவமாக உழைச்சி கௌரவமாக சாப்பிட வேணும்.
ம். சாப்பிடுவோம், அது உண்மைதான்.
இதுதான் எங்கன்னா நோக்கு. மற்றும்படி வெளிநாட்டு வாழ்க்கைக்கு ஆசைப்ப எங்களுக்கெல்லாம் இந்த நாட்டு வாழ்க்கை 100 ரூபா உழைச்சாலும் எங்களுக்கு புளிய மரத்துக்குள்ள இருந்து படுத்திருந்து சந்தோஷமா சிரிச்சு கதைக்கிற வாழ்க்கை எங்களுக்கு போதும்.
அது அது சுகம்தான்.
இவ்வளவு தான் எங்களுக்கு மனசார நாங்கள் விரும்புகிற வாழ்க்கை.
ம்.
பணம் பொருள் இன்றைக்கு வரும் நாளைக்கு போகும். நல்ல பண்பு, நல்ல அன்பு, நாலு மனிதர் பண்போடு வாழ வேணும், அன்போடு வாழ பழக வேணும்.
அது சரி.
யாரையும் யாரும் குறை சொல்லக்கூடாது.
சொல்லுங்க.
எல்லாரும் வாழ வேணும் நினைச்சாங்கன்னா இந்த நாட்டில் எல்லாரும் நல்லா வாழலாம். நான் வாழ வேணும் நினைச்சா தனி ஒருத்தன் தான் வாழ்வேன். நாங்கள் வாழ வேணும் நினைச்சா எல்லாரும் வாழலாம். நன்றி, வணக்கம்.
ஓகே, இன்னொரு இதை விட்டுட்டேன். இது வந்து என்ன விலை? 100 கிராம்.
இதையே 100 கிராம் 200 ரூபா போட்டிருக்கேன்.
ஓகே, 400 போட்டு. இது என்ன விலை? நான் 100 கிராம் 400 ரூபா.
இது 400 ரூபா பேர்.
இது வந்து இப்போ 1 கிலோ செய்யணும், வத்தல் செய்யணும், எவ்வளோ எடுக்கணும்?
நான் 1 கிலோ செய்கிறேன்னு சொன்னால் இது குறைஞ்சது ஒரு 6 கிலோ சுண்ணங்க தேவைப்படும்.
6 கிலோ எடுக்கணும்.
6 கிலோ கூட பெருமாதோ குறையாது. இப்போ 35 கிலோ மரவள்ளி நான் வெட்டினான் கிழங்கு பொரியலுக்கு.
ஓகே,
7.5 கிலோ பொரியல் தான் வந்தது.
அப்போ வந்து 5ல் ஒரு பங்குன்னு சொல்லலாம் கிட்டத்தட்ட.
அப்போ எங்களுக்கு வந்து இதில் பாருங்க 150 ரூபா படி எடுத்தேன். 150 30 கிலோவுக்கு 4500 ரூபா, 4500 ரூபா.
ம் ம்.
அதோட 3.5 லிட்டர் எண்ணெய் முடிஞ்சிருக்கு. அது கையும் கணக்கு பையன் எங்களுக்கு வந்து எப்படித்தான் பார்த்தாலும் ஒரு 2000 2500 ரூபா லாபம் இருக்கு.
வேறு
ஆனா மக்களுக்கு வந்து இது லாபம்,
வெங்கன கூலியை போடைக்கு அது லாபம் பெறான்னு நினைக்கிறேன்.
லாபம் பெறாது. அப்ப நாங்கள் வந்து இந்த உற்பத்தியை வந்து குறைஞ்ச விலையில எடுத்தபடியே இந்த விலைக்கு விற்கிறோம். ஆனால் மேலதிகமாக விற்றால் மக்கள் வேண்டிய குறைந்த விலையும் தரமான பொருளுமா செய்யணுமா எங்கண்டியா.
வேண்டிய
ஆனா எல்லா மக்களும் உற்பத்தி செய்தால் எங்கண்ட மக்கள் குறைந்த விலையில பெற்றுக்கொள்ளலாம்.
நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி
ஏன்னு சொன்னா உற்பத்தியில இப்ப 10 பேர் கோயில
இப்போ வாங்குறாக்கள் தான் கூட வழியோ உற்பத்தி ஆக்கள் சரியான குறைவு.
உற்பத்தியாக குறைவு. ஏன்னு சொன்னா உற்பத்தி தன்மை அந்த ஊக்கம் இல்லை.
ம்
இப்ப விவசாய காணிகள் இருந்தும் மற்றவன் செய்பவருக்கு கொடுக்குற தன்மை இல்லை.
இல்லை, அது சரிதான்.
வரைக்கும் நிலம் கிடக்கட்டும் சும்மா.
ம்
ஆனா அதே நிலத்தை ஒரு பயன்படுத்துறவன் கொடுத்தால் அவைக்கும் ஒரு பிரியோசனம், அதை செய்கிறவனுக்கு பிரியோசனம், அதை செய்கிறதால 1000 பேருக்கு பிரியோசனம்.
புரியும்.
அப்படி நினைச்சால் இவையும் வாழலாம்.
அது உண்மைதான். உண்மையா நிறைய கருத்துக்கள் சொல்லியிருந்தீங்க. நன்றி அண்ணா.
நன்றி.
வணக்கம்.
உங்களோட தயாரிப்பை பற்றி சொல்லுங்களேன்.
எங்களோட தயாரிப்புகள்னா உள்ளூர் உலர் உணவு உற்பத்தியாளர்.
ஓகே
நிறைய வடகங்கள் செய்கிறோம் நாங்கள். மூலிகை வடகங்கள், வேப்பம்பு, வாழைப்பத்தி, பிரண்ட வடகம், பாவக்காய் வடகங்கள்,
ஓகே ஓகே. இது என்ன வடகம் இந்த வெள்ளையா இருக்கிறது?
இது பிரண்டந்தண்டுல வடகம்.
ஓகே, என்ன விலை மாதிரி வரும் 100 கிராம் அப்படி?
அது கிலோ 4000. அது செய்கிறது கஷ்டம், கைகள் கடிக்கும்.
கிலோ 4000.
அதை எடுத்து நாங்கள் வத்தல் போட்டு அதை செய்கிறது நிறைய கஷ்டம்.
ம் ம்
மற்றது புழுக்கடிமா, ஒடியல்மா, முட்டைமா, சத்துமாக்கள்,
எல்லாமே நல்ல ஒரு பேக்கெட்ல இருக்கேன்னு. ஓகே, அது வந்து பலகார ஐட்டங்கள் இருக்குது. இது வந்து பைத்தமுண்டு தானே, பேரிச்சம்பழம் சொல்றாங்க.
பலகாரம், பேரிச்சம்பழம்
என்ன விலை ஒரு பேக்கெட்?
250 ரூபா.
250 ரூபா. இப்போ எப்படிலாம் இந்த பலகாரங்கள் சிப்பி எல்லாம் செய்றீங்க இல்லோ? இப்போ இது ஒரு தொகையா ஒரு வெட்டிங் ஃபங்க்ஷன் ஒரு லட்டு எல்லாம் ஒரு 1000 அப்படின்னு வேண்டாம்.
ஓடர்கள் செய்வது. இப்போ நாங்கள் 250ன்னு சொன்னா 40 ரூபா அப்படி தொகையா எடுக்கிறீங்க, இன்னும் குறைச்சி கொடுப்போம். இப்போ நாங்கள் குறைச்சி கொடுப்போம்.
ஓகே, இப்போ 1000 எடுக்க இன்னும் கொஞ்சம் விலை குறையும்.
இப்போ ஒவ்வொரு கிலோ செய்ய எங்களுக்கு அந்த காசு மட்டும்தான் பெறுது, லாபம் பெறாது.
ஓகே
தொகையா எடுக்க எங்களுக்கு எப்படி லாபம் பெறும், அதில் குறைச்சி கொடுப்போம்.
ஓகே. இப்போ வந்து இப்போ இன்னொன்று, இப்போ இந்த பைத்தமிழ் பேரிச்சம்பழம் எல்லாம் இப்போ ஒரு 1000 தேவைன்னு கேட்கணும். இப்போ கேட்க வந்து நாளைக்கு சொல்லணும் உங்களுக்கு,
எங்களுக்கு ஒரு கிழமைக்கு முன்னும் சொல்லவும்
ஒரு கிழமை சொல்லணும். ஓகே, மாதிரி இந்த ரிச் கேக் அதில் செய்வீங்களா? பூந்தி லட்டு அதெல்லாம் செய்வீங்களா?
எல்லாம் செய்வோம், எல்லாம்
எல்லாம் செய்வீங்களா? அதில் வந்து உங்கள்கிட்ட ஓட தந்து கொள்ளலாம் என்ன?
எல்லாம் என்ன ஆர்டர் கேட்குறீங்களோ. இப்போ எங்கள்கிட்ட எங்களை போல நிறைய கஸ்டமர் இருக்கிறாங்க, எங்களை உற்பத்தியாளர்.
ஓகே
இப்போ என்னட்ட நான் ஒரு உற்பத்தி செய்கிறேன்னு சொல்ல என்னட்ட இல்லைன்னா இன்னொரு உற்பத்தியாளர்கிட்ட கேட்டு நாங்கள் சேர்ந்து எவ்வளோ இருக்குதோ அதை செய்து கொடுத்துருவோம்.
ஓகே, செய்து கொடுப்பீங்க. இப்போ என்ன ஆர்டர் வேறு வெட்டிங்கள் வேறு பர்த்டே ஃபங்க்ஷன் வேறு அதெல்லாம் செய்து கொடுப்பீங்க.
அந்த டைம்
பலகார ஐட்டங்கள் நிறைய இருக்குது. இப்போ கொஞ்சம் தான் கொண்டு வந்துருக்கீங்க என்ன?
ஒன்று இந்த ஒரு நாள் தானே இப்போ விழப்படாட்டி எங்களை எல்லாம்.
கொஞ்சம் தான். அதான் அதால் கொஞ்சம் தான் கொண்டு வந்துருக்கேன். அக்காட்ட நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அக்கான நம்பர் வந்து இதில் இருக்கிறதா?
ஓ நம்ம
இதில் பார்த்தீங்கன்னா நம்பர் இருக்குன்னு 077 91 91 113 தானே. தொடர்பு கொண்டீங்கன்னா அக்காட்ட தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். ஓகே, நன்றி அக்கா.
சரி.
இது வந்து நிறைய ஐட்டங்கள் வந்து உள்ளேயும் இருக்குது, வெளியிலையும் இருக்குது. அப்படி வந்து நிறைய ஐட்டங்கள் இருக்குது. எல்லாத்தையும் வந்து நார்மலாக வந்து உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறனால வந்து பாய் ஐட்டங்கள்லாம் இருக்குது. அங்கே வந்து அதில் போய் காட்டுறேன். நீங்கள் வந்து சில பேர் நம்பர்கள் வந்து கேட்டு சொல்லிக்கோங்கன்னா அந்த நம்பர்கள் வந்து நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா அதுகிட்ட வந்து மேலே விளக்கங்களையும் பெற்று பொருட்களையும் வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ உள்ளே போனோம்னா அதில் ஓலை பாயதுகள் இருக்குது. அதை சும்மா நார்மலாக உங்களுக்கு காட்டுற ஓலை பாயதுகளையும் காட்டிட்டு அப்படி நாங்கள் காணொலி நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். நார்மலாக வந்து இந்த தேங்காய் சீனி அதில் வந்து மரக்கறிகள் விற்கிறதுல வந்து பெருசாக நான் வந்து இரண்டு அதை வந்து இந்தியோட முடிஞ்சிருந்தானே. உங்களை பார்த்தீங்கன்னா ஓலை பாயதுகள் இருக்குது பாருங்க.
இது பார்த்தீங்கன்னா அந்த பெட்டி எல்லாம் இருக்குது. தட்டைப்பெட்டி, மற்ற சின்ன சுலகு, பெரிய சுலகண்டு சுலக ஐட்டங்கள் இருக்குது. மற்ற வந்து இதில் வந்து இது இடியப்ப குரல் 6000 ரூபா. அதோட வந்து அச்சுகள் இதெல்லாம் முறுக்கு அதெல்லாமே செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. அச்சுகள் எல்லாம் இருக்கு பாருங்க. இது வந்து 3500 ரூபாய்க்கும் இருக்குது, 3000 ரூபாய்க்கும் இருக்குது. ஒவ்வொன்றும் ஒரு மரம் அப்படி வருமா ஒரு விலையில? ஓகே, ஒன்று வந்து ஒரு விலைகள் இருக்குது. நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். இங்கே வந்து இடியப்ப தட்டுகள் இருக்குது. இந்த தட்டைப்பட்டியல் எல்லாமே இருக்குது. நீத்துப்பட்டி எல்லாமே இருக்குது பாருங்க. சகலம் வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். இந்த சுலகுகளை வந்து ஒரு சைஸ் இருக்குது. என்ன விலையிலேருந்து வரும்?
1200ல இருந்து 1600 மட்டும் இருக்கு.
1600 வரைக்கும் இருக்குது. ஒன்றுக்கு வந்து விலைகள் இருக்குது பாருங்க. 1300. இப்போ இதுலேயும் பார்த்தீங்கன்னா 600, இது வந்து 600 அப்படி ஒன்றுக்கு வந்து ஒரு விலைகள் இருக்குது. நீங்கள் வந்து வீட்டை தொடர்பு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். வீட்டை நம்பர் இருக்கா சொல்லிக்கொள்கிறேன். இப்போ நீங்கள் இன்றைக்கு மட்டும் தான் இருப்பீங்க. இப்போ எங்கள் இதை உங்கள் தொடர்பு கொண்டு வாங்கணும்னா உங்கள் ஃபோன் நம்பர் இதில் இருக்குது. ஓகே, இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா வீட்டை வந்து கேட்டுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
வேண்டி கொண்டு போறேன்.
இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சின்ன பிள்ளைகளுக்கு ஆடைகள் எல்லாமே இருக்குது பாருங்க. இதில் வந்து இது வந்து சின்ன பிள்ளைகளுடைய ஆடைகள். இது வந்து இதில் வந்து நீங்கள் வந்து பார்த்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. இங்கே குட்டி பொம்மைக்கு போட்டதெல்லாம் வந்து போட்டு அப்படியே போட்டு காட்டியிருக்கு பாருங்க. சின்ன இந்த தொப்பிகள் அதில் வந்து இருக்குது. இப்படி வந்து நீங்கள் பலதரப்பட்ட இதுகள் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இங்கே அதில் முதல் காட்டின மாதிரி அந்த சம்பும் இருக்குது பாருங்க. இரண்டாம் இடம், அதில் முதலாம் இடம் பார்த்துட்டாங்கன்னா இது இரண்டாம் இடத்துக்கு கொடுத்துருக்கணும் பாருங்க. இப்படி வந்து நிறைய ஆட்கள் வந்து நிறைய உற்பத்தி பொருட்களும் சரி, நிறைய மரக்கறி வகைகள், தேங்காய்கள் அப்படின்ட்டு நிறைய இதில் வந்து வச்சுக்கணும். இதில் வந்து நீங்கள் காணொலி பார்க்க இருக்குமான்னு சொல்ல தெரியல. நார்மலாக வந்து உங்களுக்கு காட்டிக்கணும். அப்படி ஒரு நிகழ்வு நடந்தாலும் உங்களுக்கு காட்டிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது. ஓகே, இப்படி வந்து நிறைய இதுகள் இருக்குது. நீங்களும் வந்து பார்த்துருப்பீங்க. நான் இதோட வந்து இந்த காணொலியை வந்து நிறைவு செய்து கொள்கிறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து முதலே பார்த்துட்டு போயிருந்தோம். அப்படி வந்து நான் உங்களுக்கு காட்டியிருந்தேன். மெயினாக வந்து இங்கால இந்த வந்து டீட்டெயிலாக ஃபுல்லாக வந்து காட்டியிருப்பேன். அதில் வந்து ஒரு வீடியோ தனியாக போட்டுக்கொள்வேன். தேன் வளர்ப்பு, தேனி வளர்ப்பு வந்து தனியாக போட்டுக்கொள்வேன். நீங்கள் வந்து பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. ஓகே, நாங்கள் மீண்டும் அடுத்த நாள் சந்திப்போம். பாய்.